அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சரி, இப்போ வந்து சிலருக்கு சில சந்தேகங்கள்ங்கிறது இருக்குது. அதில் ஒரு சந்தேகத்தை தான் இப்போ அஸ்லம் வந்து நம்மள்ட்ட கேட்க போகிறாப்புல. அந்த சந்தேகத்திற்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? உங்கள் சந்தேகம் என்னன்னு கேளுங்க.
தொழுகும் போது வேகமாக தொழ வைக்கலாமா, இல்லை தொழு வேகமாக தொழுகலாமா?
தொழும்போது
வேகமாக தொழ வைக்கலாமா இல்லை தொழுகலாமா?
தொழலாமா? சரி, கீழே உட்காருங்க. இப்போ வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, நம்ம தொழ வைக்கிறோம், இமாமா என்ன செய்கிறோம், நிற்கிறோம். அப்படி இமாமா நின்று தொழ வைக்கும் போது வேகமாக தொழ வைக்கலாமா, அல்லது நம்ம தனியாகவே நின்று தொழுகிறோம், அப்படி தனியாக நின்று தொழும்போது வேகமாக தொழலாமா அப்படின்ட்டு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. முதல்ல இமாமத்தில் நிற்கிறவங்க, இமாமா நிற்கிறவங்க பின்னால் நிற்கக்கூடிய மஅமூம்கள், நம்மளை பின்தொடர்ந்து தொழக்கூடியவங்களுடைய நிலைமையை அனுசரித்து நம்ம என்ன செய்யணும், தொழ வைக்கணும். உதாரணத்துக்கு பின்னாடி வயசானவங்க நிற்கிறாங்க, சின்ன பிள்ளைங்க நிற்கிறாங்க, அல்லது உடம்பு சரியில்லாதவங்க நிற்கிறாங்க, வியாபாரத்துக்கு போறவங்க நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க சூழ்நிலையை அனுசரித்து வேகமாக தொழ வைக்கணும். அவங்க சூழ்நிலையை அனுசரித்து வேகமாக என்ன செய்யணும், தொழ வைக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ் புகாரியில இருக்கு. என்ன சொன்னாங்க தெரியுமா? இதா சல்லா அஹதுக்கும் லின்னாசி, உங்களில் யாராவது மக்களுக்கு தொழ வைத்தால், உங்களில் யாராவது மக்களுக்கு தொழ வைத்தால் ஃபல்யுஹஃபிஃப், அவர் தொழுகையை இலகுவாக்கட்டும், அவர் தொழுகையை இலகுவாக்கட்டும், லேசா தொழ வைக்கட்டும், தொழுகையை சீக்கிரமா என்ன செய்யட்டும், தொழ வைக்கட்டும். ஃபல்யுஹஃபிஃப் அப்படின்னா இலகுவாக்கட்டும் சொன்னா என்னது, கொஞ்சம் வேகமா என்ன செய்யறது, தொழ வைக்கிறது. ஒரு அந்த தக்பீர் கட்டி ஒரு அரை மணி நேரம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படி எல்லாம் ஓதாம தக்பீர் கட்டி ஒரு சின்ன சூறா ஓதி என்ன செஞ்சிடுறது, தொழ வச்சு முடிக்கிறது. ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சீக்கிரம் தொழ வைங்கன்னு சொல்லி? ஃபஇன்னஹுமுல் லஈஃப, ஏன்னா பின்னாடி நிக்கிறவங்க இல்லையா, அவங்கள பலகீனமானவர்கள் இருக்கலாம். பலகீனமானவர்கள்னா உடம்பு சரியில்லாதவங்க, வயசானவங்க, நிக்க முடியாதவங்க, காற்று பிரியறதை அடக்க முடியாதவங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல நின்னா கால் வலிக்கிறவங்க, இப்படி யாரும் என்ன செய்யலாம், வயசானவங்க பலகீனமானவங்க இருக்கலாம். அதனால நீங்க என்ன செய்யுங்க, வேகமா தொழ வைங்க. சத்தீம நோயாளிகள் என்ன செய்யலாம், நம்ம பின்னாடி நின்று தொழலாம். காய்ச்சல் தான் அடிக்குது, சரி இருந்தாலும் தொழாம வீட்டுல இருக்க மனசு இல்ல, போய் தொழுதுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தொழாதவங்க என்ன செய்யலாம், இருக்கலாம். நோயாளிகள் என்ன செய்யலாம், இருக்கலாம். நோயாளி வந்து காய்ச்சக்காரர் வந்து நிற்கும் போது நம்ம பாட்டுக்கு ஒரு கூடு ஆறு மூணு நிமிஷம் சுஜூர் நாலு நிமிஷம் நின்றுகிட்டே இருந்தா காய்ச்சக்காரருக்கு என்ன தோணும், தொழுகை மேல ஒரு வெறுப்பு என்ன செஞ்சிடும், வந்துடும். அப்படிதானே? நோயாளி என்ன செய்யலாம், இருக்கலாம். ஒரு கபீர, அதுல பெரிய ஆட்கள் என்ன செய்யலாம், வயசானவங்க இருக்கலாம். அதனால நீங்க என்ன செய்யுங்க, தொலை வைக்கிற இமாமா நீங்க இருந்தீங்கன்னா பின்னாடி நிக்கிறவங்களை கவனிச்சு நீங்க உங்க தொழுகைய வேகமா தொலை வச்சுக்கோங்க. புரியுதா? இப்ப நாளைக்கே நான் ஊர்ல இல்லை, காதலோ பாசித்தோ அஸ்லமோ சாவுலோ அவன் அவங்க என்னடா அவங்க என்னடா பைசலோ யாரோ ஒருத்தவங்கள நான் இமாமா நியமிச்சுட்டு போறேன். இப்ப எல்லாருக்குமே உங்க எல்லாருக்குமே அத்தகையா தெரியும், பச்சையத்து தெரியும், துணை சூறா தெரியும், ஃபாத்தியா சூறா தெரியும், தொழுகையில என்னென்ன ஓதணுங்கிறது தெரியும், ஒழுவினுடைய ஃபர்து, ஒழுவினுடைய சுன்னத்து, தொழுகையினுடைய ஃபர்து, தொழுகையினுடைய சுன்னத்து, ஒழுவை முடிப்பது, தொழுகை எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அப்புறம் என்ன செய்யறேன், இப்ப நீ அஸ்லம் நீ இமாமா நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் நியமிச்சுட்டு போறேன். இப்ப அஸ்லமுக்கு வந்து சூரா அம்மா ஜூஸ் மட்டும்தான் மனப்பாடமா தெரியுது. உடனே தக்பீர் கட்டி அம்மா யதசாஅலூன் அனின் நபஇன் அஸீம் ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிற சூரா முடிகிற வரையும் ஓதிக்கிட்டே இருக்கிற. எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பின்னாடி நிக்கிறவங்க வயசானவங்கன்னா என்ன செய்வாங்க, அப்பா இது முடியாது போல, இவன் இன்னைக்கு முடிக்க மாட்டான் போல, இவன் அசரத்தோட ரொம்ப நீட்டி தொலை வச்சுக்கிட்டு இருக்கான், கால் வலிக்குன்னு சொல்லி டப்புன்னு என்ன செஞ்சுருவாங்க, உட்காந்துருவாங்க. இல்ல அப்படின்னா அடுத்து நீ இமாமா நிக்கிறது தெரிஞ்சாலே விளையாசு வெளியில பாப்பாங்க, ஆஹா நீங்க இவனா இமாமத்துல நிக்கிறான், இவன் ரொம்ப நேரம் நம்ம வீட்டுல போய் தனியா என்ன செஞ்சுக்குவோம், தொழுதுக்குவோன்னு போயிடுவாங்க. இப்ப நீங்க பின்னாடி நிக்கிறவங்கள கவனிக்கணும். அதனாலதான் என்ன செய்யணும், தொழுகையில சஃபூக்கும் சுஃபூக்கும் ரஹ்மக்குமுல்லா, உங்களுடைய வரிசைகளை நேராக்குங்கன்னு சொல்லி எதுக்கு இமாம் பின்னாடி திரும்பி பாக்குறாரு? சப்புல வயசானவங்க நிக்கிறாங்களா, காய்ச்சக்காரங்க இருக்கிறாங்களா, உடம்பு சரியில்லாதவங்க இருக்கிறாங்களா, வியாபாரத்துக்கு போறவங்க இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். புரியுதா உனக்கு? ஏன்னா நம்ம ஊர்க்காரங்க தெரியுமில, இவர் இவர் இந்த வேலை பார்க்காரு, இந்த இத்தனை பேர் வயசானவங்க நிப்பாங்க, நமக்கு என்ன செஞ்சிடும், ஒரு கணிப்பு வந்துடும். அப்ப அதை அனுசரிச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தொலை வச்சுக்கலாம். அப்ப நீங்க இமாமா நின்னீங்கன்னு சொன்னா என்ன செய்யணும், கொஞ்சம் மக்களுடைய சூழ்நிலையை அனுசரிச்சு வேகமா தொலை வைக்கணும். அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இதா ஸல்லா அஹதுக்கும் லினஃப்ஸிஹி, ஒருவர் தானாக தனியாக நின்று தொழுகிறாரு, யாருமே யாருமே என்ன செய்யல, தொழ வைக்கல, நீ வந்திருக்கிற, நீ தனியா என்ன செய்யறப்பா தொழுகிற அப்படின்னு நீ தொழுதுன்னு சொன்னா ஃபல்யுதப்பில் மா ஷாஅ, அவர் விரும்பிய வண்ணத்துல அவர் நீட்டமா நின்று என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், தொழுதுகிட்டே இருக்கட்டும், அதை பத்தியான ஒரு பிரச்சனையே இல்ல அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க சொன்னாங்க. அப்ப நம்ம தனியா தொழுகிறோம்னு சொன்னா நம்ம எவ்வளவு நேரம்னாலும் என்ன செய்யலாம், நிக்கலாம். தனியா தொழுதா என்ன செய்யலாம், எவ்வளவு நேரம்னாலும் நின்று தொழலாம். ஆனா நம்ம ஒரு இமாமா நின்று தொழுகிறோம்னா பின்னாடி இருக்கிறவங்களுடைய சூழ்நிலையெல்லாம் அனுசரிச்சு நம்ம என்ன செய்யணும்? தொழுகையை நிலைநாட்டணும். அது மட்டும் இல்ல, இப்படி தொழுகையை வேகமா தொழுகையை ரொம்ப நீட்டி தொழ வச்சு அவர் மூலமா யாராவது தொழுகை வராமல் போயிட்டாங்கன்னு சொன்னா இதனால ரசூலா ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. புரியுதா? ஒரு இமாம் இருக்காங்க, அந்த இமாம் என்ன செய்றாங்க? ரொம்ப நேரம் தொழ வைக்காங்க. அந்த இமாம் ரொம்ப நேரம் தொழ வைக்கிறதுனால அவருக்கு பின்னாடி நின்று தொழக்கூடியவங்க யாரும் தொழுகைக்கு வரலன்னு வை. இவர் நீ ரொம்ப நேரம் நின்று தொழ வைக்கிறாங்கிற காரணத்தை வச்சு யாரும் தொழுகைக்கு வரலன்னா அவங்க மேல ரசூல் என்ன செஞ்சிருக்காங்க? கடுமையா கோவப்பட்டிருக்காங்க. அதுக்கும் ஒரு ஹதீஸ் என்ன செய்து இருக்கு, புகாரி முஸ்லீம் என்ன செய்து இருக்குது. என்னது? அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு அன்சாரி சஹாபி. இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு இமாமை பத்தி முறையிட்டாங்க. என்ன முறையிட்டாங்க அப்படின்னா, யா ரசூலல்லாஹ், எங்க பள்ளிவாசலுடைய இமாம் வந்து சுபுஹு தொழுகையை ரொம்ப நீண்ட நேரமா என்ன செய்றாரு? தொழ வைக்காரு. சுபுஹு தொழுகைய ரொம்ப நீண்ட நேரமா என்ன செய்றாங்க? தொழ வைக்கிறாங்க. இப்ப நம்ம பள்ளியில நம்ம என்ன செய்வோம்? சுபுஹு தொழுகையை நீளமாக தொழ வைப்போம், அப்படிதானே? என்னைக்காவது ஒரு நாள் தான் என்ன செய்வோம்? ரொம்ப சீக்கிரமா தொழ வைப்போம். இல்லைன்னா நம்ம தக்பீர் கட்டி என்ன செஞ்சுட்டே இருப்போம், நிறைய ஓதுவோம், அப்படிதானே? இப்படி நீட்டமா தொழ வைக்கிறாரு. எங்க பார்க்கணும்? நீட்டமா என்ன செய்றாங்க? தொழ வைக்கிறாங்க. இப்படி நீட்டமா தொழ வைக்கிறதுனால காலையில எந்திரிச்சு நான் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் என்னால என்ன செய்ய முடியல நாயகமே, பார்க்க முடியல. உங்களுடைய சபையில வந்து என்னால என்ன செஞ்சுக்க முடியல, கலந்துக்க முடியல. உங்களுடைய சபையில வந்து என்னால கலந்துக்க முடியல அப்படின்ட்டு என்ன செஞ்சாங்க அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு வந்து ஒரு பயான் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை என்ன செஞ்சு இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கலிப ஃபீ மௌதியத்தின் கத்து அஷத்து மிம்மா கலிப யௌம இதின். ரசூலுல்லாஹ் அன்னைக்கு கோவப்பட்ட மாதிரி வேற என்னைக்குமே கோவப்படலையா. ரசூலுல்லாஹ் அன்னைக்கு கோவப்பட்ட மாதிரி என்ன செய்யல, வேற என்னைக்குமே கோவப்படல. என்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? யா அய்யுஹன் நாசு இன்ன மின்கும் முனஃபிரீன ஃபயுஐயுக்கும் அம்மன் நாஸ ஃபல்யு ஃபல்யுஜிஸ் ஃபஇன்ன மின் வராஇஹில் கபீர வஸ்ஸகீர வதல் ஹாஜதி. உங்களை சில பேர் இருக்கிறாங்க, ரொம்ப பெருசா தொலை வைக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப நீண்ட நேரம் தொலை வைக்கிறாங்க. இப்படி தொலை வைக்கிறதுனால மக்களுக்கு தொழுகையின் மீது வெறுப்பு வருது. நிச்சயமா அவங்களை பின்பற்றக்கூடியவங்கள்ல ஒரு கபீர் பெரியவங்க இருக்கலாம், ஒரு சகீர் பெரியவங்க இருக்கலாம், முதல் ஹாஜத்தி வேற ஏதாவது தேவையுடையவர்கள் என்ன செய்யலாம், கண்டிப்பா இருக்கலாம். அதனால நீங்க என்ன செய்யுங்க, தொழுகைய கொஞ்சம் விரைந்து வேகமாக தொலை வைங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, தொழுகையை வேகமாக தொழ வைக்கிறதுக்குன்ட்டு நிறைய ஹதீஸ் இருக்கு. அதாவது அதற்கான சூழ்நிலைகள் இருக்கணும். அப்படி இருந்தா டக்குன்னு என்ன செஞ்சிடணும், வேகமாக தொழ வச்சிடணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்றோம், என்ன சொல்றோம், இப்படி சொல்லலாம், தேவை உடையவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. இப்போ வெள்ளிக்கிழமை இருக்கு, வெள்ளிக்கிழமை என்ன செய்யுது இருக்கு, எல்லாருமே கடையில் வேலை பார்க்குறவங்க, பீடி கடையில் வேலை பார்க்குறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் துறையில் இருக்கிறவங்க. இப்போ இவங்க சும்மா தொழுகைக்காண்டி வந்திருக்காங்க. இப்போ நின்றுக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, ஒரு மணி நேரம் ஒன்னே முக்கால் மணி நேரம் பயன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. சீக்கிரம் முடிச்சுட்டு டக்குன்னு ஆள் இவங்கெல்லாம் இப்படிலாம் வேலைக்கு போகக்கூடியவங்க டக்குன்னு என்ன செஞ்சிடணும், முடிச்சு வெளியே என்ன செஞ்சிடணும், அனுப்பிடணும். ஏன்னா அடுத்தவங்க அதுக்கு இது காரணம் எதுக்கு வரமாட்டாங்க, தொழுகைக்கு வராம போயிடுவாங்க. ஏன் அது மட்டும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க வந்து இஷா தொழுகை எல்லாம் ரொம்ப பெருசா ஓதுறீங்க, இதனால உங்களை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட் என்ன செய்து என்கிட்ட வருது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இஷா தொழுகை வச்சாங்கன்னா சூரத்துல் பக்ரா ஓதி முடிச்சிருவாங்க. ஒரு சாபி நேரா ரசூலுல்லாஹ்ட்ட போனாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நைட் ஆனான்னு சொன்னா காலை முழுக்க இரவு முழுக்க விவசாய தோட்டங்களுக்கு தண்ணி பாய்க்கிறது, பேரிச்ச மரங்களை வெட்டுறது, இந்த மாதிரி விவசாய வேலை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி தொலை போலாமே அப்படின்னு சொல்லிட்டு தொலை போனா முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரொம்ப நேரம் தக்பீர் கட்டி நின்று தொழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஜூஸ் உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, ஒரு ஜூஸ் போது எவ்வளவு நேரம் ஆகும் ஜாவலு? ஒரு மணி நேரம் ஆயிடும். இப்படி ஒரு மணி நேரம்னா என்னால் என்ன செய்ய முடியாது, நின்று தொழ முடியாது. இதனால எனக்கு தொழுகை மீது ஒரு வெறுப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யார் போய் கம்ப்ளைண்ட் பண்றா? ஒரு விவசாயி போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட என்ன செய்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து சொன்னாங்க, யா முஆத், அஃபத்தானுன் அன்த இக்ரஅ வஷ்ஷம்ஸி வத்துஹாஹா வல்லைலி இதா யக்ஷாஹா ஃபஸப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அஅலா. முஆதே, நீங்க தொலை வச்சீங்கன்னு சொன்னா வஷ்ஷம்ஸி ஓதுங்க, வல்லைலி ஓதுங்க, வஸப்பிஹ் இஸ்ம ரப்பிக்கல் அஅலா என்ன செய்யுங்க ஓதுங்க. இதை விட்டுட்டு இந்த சின்ன சின்ன சூறா விட்டுட்டு ரொம்ப பெரிய சூறாவான சூரத்துல் பக்ரா ஓதுறேன், அதை ஓதுறேன், இதை ஓதுறேன்னு சொல்லி மக்கள் என்ன செஞ்சிடாதீங்க, வழி கெடுத்துறாதீங்க, அவங்களுக்கு தொழுகையில ஒரு வெறுப்பை என்ன செஞ்சிடாதீங்க, உண்டாக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. புரியுதா? பாருங்க, ஒருத்தவங்களுக்கு தொழ வர முடியலன்னு சொன்னாலும் கூட ஒரு வயசானவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்துருந்தா தொழுகையை கூட நீங்க வேகமா முடிச்சுக்கங்கன்னு சொல்லியிருப்பாங்க. எவ்வளவு இரக்கமான விஷயம் தானே, அப்படிதானே? எந்த மதத்திலேயாவது சொல்றதுக்கு சொல்லியிருக்காங்களா? எந்த ஹிந்து மதத்திலேயாவது வந்து வயசாயிடுச்சுன்னு சொன்னா நீ காவடி தூக்கிட்டு வர வேணாம்னு இருக்கா? அவங்க இதுல என்ன உண்டோ வயசானாலும் அதை கண்டிப்பா என்ன செஞ்சுதான் ஆகணும், செஞ்சுதான் ஆகணும். நம்ம இதுலயும் செஞ்சுதான் ஆகணும். ஆனா சலுகைகள் என்ன செய்யுது அவங்களுக்காக வேண்டி கொடுக்குறாங்க ரசூல்லா. அப்ப நீங்க என்னைக்காவது இமாமா நின்னா என்ன செய்யணும், பின்னாடி யாரெல்லாம் நிக்கிறாங்க அப்படிங்கறத கவனிச்சு அனுசரிச்சு என்ன செய்யணும், தொழுகையை நடத்தணும். அதே நேரத்தில் நீங்க தனியா தான் தொழுகிறீங்க அப்படின்னு சொன்னா என்ன செஞ்சுக்கலாம், தொழுகையை ரொம்ப நீட்டி பொறுமையா என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். அப்போ ஆக மொத்தம் தொழுகையை நம்ம என்ன செய்யக்கூடாது, என்றைக்குமே விடக்கூடாது. சுபுகு தொழுகை இருக்கே, சுபுகு தொழுகை இருக்கே, ரொம்ப முக்கியமான ஒரு தொழுகை. சுபுகு தொழுகையில் நீங்கள் நிறைய பேர் நீங்கள் கோட்டை விடுறீங்க. சுபுகு தொழுகை நிறைய பேர் கோட்டை விடுறீங்க. சுபுகு தொழுகை முக்கியமான ஒரு தொழுகை. எந்த அளவுக்கு அல்லாஹ் அப்படி முத வானத்துல வந்து இறங்கி நிற்கிறான். முத வானத்தில் பேசுகிற அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இறங்கி வந்து நிற்கிறான். நின்றுக்கிட்டு பார்க்குறான், என்கிட்ட உணவை தேடுறது யார், என்கிட்ட படிப்பை தேடுறது யார், என்கிட்ட உடல் ஆரோக்கியத்தை தேடுறது யார், என்கிட்ட சொந்த வீடை தேடுறது யார், என்கிட்ட சொந்த பைக்கை தேடுறது யார், சொந்த காரை தேடுறது யார், யார் எதை தேடினாலும் நான் கொடுக்குறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். யார் ஒருத்தர் சுபு தொழுதுட்டாலோ அவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கிறான். நான் சுபு தொழுதுட்டேன், இன்னைக்கு முழுக்க எனக்கு பொறுப்பு யாரு? அல்லாஹ். எனக்கு ஏதாவது ஆபத்து நடக்குமா? அல்லாஹ் எனக்கு பொறுப்பெடுத்தாலும் எனக்கு ஆபத்து நடக்குமா? எனக்கு கஷ்டங்கள் வருமா? கவலைகள் வந்துருமா? துன்பங்கள், துயரர்கள், இன்னல்கள், இடையூறுகள் வந்துருமா? ஏன் யார் பொறுப்பெடுத்துட்டா? அல்லாஹ் பொறுப்பெடுத்துட்டான். யார் சுபுகு தொழலையோ அவங்களுக்கும் அல்லாஹ்க்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இப்படிதானே? சுபுகு தொழுகையை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ விஷயங்களை சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் கடுமையான நோய்வாய்ப்பட்ட நேரம், ரசூலுல்லாஹ் கடுமையான குளிர் அடிக்கக்கூடிய அந்த நேரத்துல கூட சுபுகு தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல்ல வந்து தொழணும்னு என்ன செஞ்சாங்க, விரும்பினாங்க. இப்போ நீங்கள்லாம் தொழுகைக்கு உங்களை கட்டாயமாக ஏவ வேண்டிய வயசுல நீங்கள் என்ன செய்றீங்க, இருக்கிறீங்க. அதுவும் அடித்து ஏவ வேண்டிய வயசுல இருக்கீங்க. ஏழு வயது வரைக்கும் வாயால சொல்லி ஏவணும், பத்து வயதுல மிரட்டி ஏவணும், பன்னெண்டு வயதுல அடிச்சு ஏவணும். இப்போ நீங்கள்லாம் அடி வாங்கி தொழக்கூடிய ஒரு ஏஜில் என்ன செய்றீங்க, இருக்கிறீங்க. புரியுதுங்களா? சுபுகு தொழுகையை வந்து நீங்கள் எந்த எந்த காரணத்தை கொண்டு விடவே கூடாது. இரவுல எவ்வளோ சீக்கிரம் தூங்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் என்ன செய்யணும், தூங்கணும். இப்போ அஸ்லம், நீ கேட்ட கேள்விக்கான பதில் உனக்கு புரிஞ்சுக்கிச்சா? தனியாக தொழுதா என்ன செய்யணும், நீட்டி தொழுதுக்கலாம், அது உன் விருப்பம். நீ எவ்வளோ நேரம்னாலும் என்ன செய்யலாம், தொழலாம். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு இமாமா நின்று தொழுகிறதா இருந்தால் என்ன செய்யணும், தொழ வைக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும், ஸ்பீடாக தொழ வைக்கணும் இல்லை, மக்களை பார்க்கணும், யார் இருக்கா எவர் இருக்கா. இப்படி திரும்பி பார்க்குற இல்லை வயசான யாருமே இல்லை, யாரும் வியாபாரத்துக்கு போகிறவங்களும் இல்லை, எல்லாமே வாலிப பசங்களாக தான் இருக்கிறாங்க. பூரா தொழுது முடிஞ்சா போய் கேம் விளையாடுறவங்களா தான் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. நீட்டி வச்சுட வேண்டியதுதான். நீட்டி என்ன செஞ்சுக்கலாம், சரி ஏன் எல்லாம் வாலிபர்கள், யாருக்கும் வேலை இல்லை, புரியுதா உனக்கு? நீட்டி வச்சுக்கலாம். திரும்பி பார்க்குற ஒருத்தர் கடையை விட்டு வந்திருக்காரு, சாய கடை வச்சிருக்காரு, சாய கடை விட்டு வந்திருக்காரு, ஒருத்தர் ஹோட்டல் விட்டு வந்திருக்காரு. நிற்கிறது நாலு வயசானவங்க, ரெண்டு சின்ன பசங்க நிற்கிறாங்க. சின்ன பசங்க தொழுகையில் விளையாண்டுருவாங்க, அவருக்கு வியாபாரம் போயிடும், வயசானவங்க நிற்க முடியாது. இப்போ என்ன செஞ்சிருந்தா டக்குன்னு கொஞ்சம் வேகமா, வேகமான்னு சொன்னா ஒரு ரக்கு நாலு ரக்காயத்தை ஒரு நிமிஷத்துல முடிக்கிறதுக்கு பேர் இல்லை. இப்படி அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி, அப்படி இல்லை.
அப்படி இல்லை. வழமையா இப்படி ஓதுன்னு வச்சுக்கோ, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இது வந்து ரொம்ப நேரம் ஆகும், அப்படிதானே? இப்படி ஓதக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன், இப்படி தான் என்ன செய்யணும், ஓதணும். ரொம்ப நீட்டியும் ஓதிடக்கூடாது, வேகமான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அப்படியும் என்ன செஞ்சிடக்கூடாது, ஓதிடக்கூடாது. ஓரளவுக்கு நிதானமாக கொஞ்சம் பொறுமையான முறையில் என்ன செஞ்சிடணும், தொழுகையை நிலைநாட்டி முடித்து விட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு இரு இன்னைக்கு தேதி இருபத்தி ரெண்டு, இன்னும் சரியாக ஐந்து நாளில் ஆண்டு விழா. ஆண்டு விழாக்கு எல்லாரும் ஆயத்தமாக தயார் ஆயிட்டீங்களா? எல்லாரும் தயார்? இல்லாட்டி கேட்டால் இப்போ சொல்லிடுவீங்க சொல்லிடுவீங்க. சரி, மோரால சொல்லுங்க பார்ப்போம். நான் அதையும் சொல்லுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து. சரி, நான் சொல்லுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எனது அருமை இஸ்லாமிய உறவுகளே, நான் உங்களுக்கு மத்தியில் எடுத்துக்கொண்ட தலைப்பு நல்லோர்களின் லட்சியம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதாகும்.
எனது அருமை இஸ்லாமிய உறவுகளே, நான் உங்கள் மத்தியில் எடுத்துக்கொண்ட தலைப்பு தீயோர்களின் லட்சியம் எவ்வாறு இருக்கும் என்பதாகும்.
அன்புள்ளவரே, நல்லோர்களின் லட்சியம் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த உலகத்தின் ஆசையை குறைத்து மறுமையின் ஆசையை அதிகரிப்பது நல்லோர்களின் லட்சியமாகும்.
அன்புள்ளோரே, தீயோர்களின் லட்சியம் எப்படி இருக்கும் தெரியுமா? மறுமையின் பற்றுதலை குறைத்து இம்மையின் பற்றுதலை மனதில் கொண்டு எப்பொழுதும் பொருள் சேமிப்பதிலேயே மூழ்கி கிடப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
அல்லாஹ்வை வணங்குவது, குர்ஆன் ஓதுவது, தஸ்பீஹ் ஓதுவது, தர்மம் செய்வது நல்லோர்களின் லட்சியமாகும்.
மன இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு அதன்படியே நடப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
அவசியமற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லோர்களின் லட்சியமாகும்.
அவசியமற்ற பேச்சுக்களில் ஈடுபடுவது தீயோர்களின் லட்சியமாகும்.
ஐநேர தொழுகையும் தொழுவது நல்லோர்களின் லட்சியமாகும்.
தொழாமல் இருப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
ஹராமான பொருட்களை உண்ணாமலும் பயன்படுத்தாமலும் இருப்பது நல்லோர்களின்
வட்டி வாங்குவதும் அதன் மூலம் சாப்பிடுவது தீயோர்களின் லட்சியமாகும்.
நல்லோர்களின் நல்லுபதேசத்தை கேட்பது நல்லோர்களின் லட்சியமாகும்.
நல்லோர்களின் உபதேசத்தை அவமதிப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
தர்மம் செய்வது நல்லோர்களின் லட்சியமாகும்.
கஞ்சனாக இருப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
எல்லா படைப்புகள் மீதும் அன்பு காட்டுவது நல்லோர்களின் லட்சியமாகும்.
படைப்புகள் மீது அன்பு காட்டாமலும் இரக்கம் கொள்ளாமலும் இருப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
ஏழை மக்களுக்கு உதவி செய்வது நல்லோர்களின் லட்சியமாகும்.
நல்ல காரியங்களை தடுப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
எல்லாரிடமும் ஒற்றுமையாக இருப்பது நல்லோர்களின் லட்சியமாகும்.
எல்லாரிடமும் சண்டை போடுவது தீயோர்களின் லட்சியமாகும்.
தனக்கு தீமை செய்தவருக்கு நல்லதே செய்வது நல்லோர்களின் லட்சியமாகும்.
தனக்கு நல்லது செய்தவருக்கு தீமையே செய்வது தீயோர்களின் லட்சியமாகும்.
பிறரை மன்னிப்பது நல்லோர்களின் லட்சியமாகும்.
பிறரை மன்னிக்காமல் பழி வாங்குவது தீயோர்களின் லட்சியமாகும்.
உறவினர்களை சேர்ந்து வாழ்வது நல்லோர்களின் லட்சியமாகும்.
உறவினர்கள் மீது வெறுப்போடு வாழ்வது தீயோர்களின் லட்சியமாகும்.
பெரியோர்களை மதிப்பது நல்லோர்களின் லட்சியமாகும்.
பெரியோர் மீது கண்ணியப்படுத்தாமல் இருப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டுவது நல்லோர்களின் லட்சியமாகும்.
சிறியோர் மீது இரக்கம் கொள்ளாமல் இருப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
மரணத்தை நினைத்து வாழ்வது நல்லோர்களின் லட்சியமாகும்.
மரணத்தை மறந்து வாழ்வது தீயோர்களின் லட்சியமாகும்.
மரண வேளையில் கலிமா சொல்வது நல்லோர்களின் லட்சியமாகும்.
மரண வேளையில் உலக ஆசையில் இருப்பது தீயோர்களின் லட்சியமாகும்.
சொர்க்கம் நுழைவது நல்லோர்களின் லட்சியமாகும்.
நரகம் நுழைவது தீயோர்களின் லட்சியமாகும்.
அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவது நல்லோர்களின் லட்சியமாகும்.
அல்லாஹ்வின் வெறுப்பை அடைவது தீயோர்களின் லட்சியமாகும்.
ஆலிம்களுக்கும் பள்ளிவாசலுக்கும் உதவி செய்வது நல்லோர்களின் லட்சியமாகும்.
ஆலிம்களையும் பள்ளிவாசல்களையும் மதிக்காமல் இருப்பது தீயோர்களின் லட்சியமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.